மார்க்கெட்லயே பிரீமியம் குவாலிட்டி, அதுவும் அஃபோர்டபுள் பிரைஸ்ல உங்க டாய்லெட்டை சுத்தம் பண்ண ஒரே choice Bison toilet cleaner. Just 79 ரூபாய் மட்டுமே.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரையிலும் மற்றும் மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரையிலும். இன்றைய திதிகள் அதிகாலை 4:43 மணி வரையிலும் பௌர்ணமி, அதற்கு பின்பு பிரதமை. இன்றைய நட்சத்திரங்கள் அதிகாலை 1:01 மணி வரையிலும் பூசம், அதற்கு பின்பு ஆயில்யம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அதிகாலை 1:01 மணி வரையிலும் மூலம், அதற்கு பின்பு பூராடம். மேஷராசி நேயர்களுக்கு இந்த திங்கட்கிழமை காலை வேளை மிகவும் மனதிற்கு ஒரு நல்ல திருப்தியான காலை பொழுதாகவே அமைகிறது. சந்திர பகவானின் சஞ்சாரம் கடகராசியில் இருப்பதனால் இன்று மேஷராசி அன்பர்களுக்கு நண்பர்களால் உதவிகள் கிடைக்கும். பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த வேலையில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றங்கள் இது போன்ற விஷயங்களில் இன்று உங்களினுடைய கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் உண்டு. உயர் அதிகாரிகளினுடைய பேச்சுவார்த்தைகள் இன்று உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். குடும்ப வாழ்க்கையிலையும் நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். கணவன் மனைவி உறவில் திருப்திகரமாக இருக்கும். குழந்தை மற்றும் குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இன்று உங்களுக்கு நற்செய்திகள் உண்டு. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று வீட்டில் பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்களை பார்க்கலாம். புதிய கடன் முயற்சிகள் இன்று வெற்றியை தரும். நரசிம்ம பெருமானினுடைய வழிபாடு இன்று உங்களுக்கு மனதிற்கு ஒரு நல்ல திருப்திகரமான நாளாக அமைகிறது. இன்று பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த கடன் உதவி கைக்கு வந்து சேரும். பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். மிதுன ராசி நேயர்கள் இன்று வழக்கு விசாரணை போன்றவற்றில் வெற்றி அடையலாம். பல நாட்களாக இருந்து வந்த கடன் பிரச்சனைகள் மற்றும் கடன் சுமைகள் தீரும். இன்று உங்களினுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் நல்ல ஒரு லாபங்கள் ஏற்படக்கூடிய நாளாக அமைகிறது. குடும்ப சூழ்நிலைகளில் இருக்கக்கூடிய மன அமைதி இன்று பெருகும். இன்று உங்களினுடைய பெற்றோர்களின் ஆசீர்வாதத்தை பெறலாம். கடகராசி அன்பர்களுக்கு இன்று கனவுகள் நிறைவேறக்கூடிய நாளாக அமைகிறது. சந்திரன் ராசியில் இருப்பதும் மற்றும் உங்களினுடைய வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் நல்ல ஒரு வெற்றிகளை பார்க்கலாம். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. இன்று பல நாட்களாகவே இருந்து வந்த குடும்ப பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். சொத்து விவகாரங்கள் மற்றும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கும் தீர்வுகள் உண்டு.
சிம்மராசி நேயர்கள். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று திடீர் பிரயாணங்கள் காத்திருக்கிறது. பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு சில விஷயங்கள் இன்று முடிவடையும். கூட்டு தொழில் முயற்சி, புதிய வியாபார முயற்சிகள் மற்றும் வேலை சம்பந்தப்பட்ட முயற்சிகளுக்கு இன்று உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். இன்று உங்களினுடைய பழைய நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நற்செய்திகளும் காத்திருக்கிறது. உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் மற்றும் குடும்பத்தில் இருப்பவர்களும் இன்று உங்களுக்கு அனுகூலமாகவே அமைகிறார்கள். கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று கடன் தொல்லைகள் தீரும். திங்கட்கிழமை இன்று காலை வேளையில் அலுவலக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். இன்று கன்னிராசி நேயர்களுக்கு அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளிடத்தில் பேரும் புகழும் கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் ஒரு சிலருக்கு இன்று தொலைந்து போன பொருட்கள் கிடைக்கவும் வாய்ப்புகள் உண்டு. கன்னிராசி நேயர்களுக்கு இன்று செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். புதிதாக ஏற்படக்கூடிய நட்புகள் மூலமாக இன்று உங்களுக்கு ஒரு சில உதவிகள் கிடைக்கும். துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறும். பல நாட்களாக இழுபறியில் இருந்து வந்த வழக்குகள் விசாரணைகள் இன்று உங்களுக்கு சாதகமாக முடிவாகும். இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். சந்திர பகவானின் சஞ்சாரம் இன்று கடகராசியில் இருப்பது உங்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய பாரங்கள் தீரும். இன்று மாலை நேரத்திற்கு மேல் கிரக சஞ்சாரங்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதனால் ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவதோ அல்லது வியாபார பேச்சுவார்த்தைகளோ வெற்றி அடையலாம். விருச்சிக ராசி நேயர்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று நண்பர்கள் மூலமாக ஒரு சில இடைஞ்சல்கள் வர வாய்ப்புகள் உண்டு. சந்திர பகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் இருப்பது விருச்சிக ராசி நேயர்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய துயரங்கள் நீங்கும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர வாய்ப்புகள் உண்டு. பல நாட்களாக இருந்து வந்த போராட்டங்கள் தீரும். இன்று உங்களினுடைய நெருங்கிய நண்பர்கள் மூலமாக ஒரு சில நன்மைகள் கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று மனதில் இருக்கக்கூடிய ஒரு சில பயங்கள் நீங்கி தைரியமும் உற்சாகமும் பிறக்கும். தனுசு ராசி நேயர்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று பல நாட்களாக இருந்து வந்த கனவுகள் நிறைவேறும். கொடுக்கல் வாங்கல் ஆகியவற்றில் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். இன்று பல நாட்களாக உங்களினுடைய பொருளாதார நிலைமையில் இருந்து வந்த ஒரு சில தொய்வுகள் தீரும். வியாபாரங்கள் சிறப்படையும். இன்று பங்கு சந்தையின் முதலீடுகளும் லாபத்தை தரும். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக இருந்தாலும் கூட ஒரு சில விஷயங்கள் உங்கள் மனதிற்கு ஏற்றாற் போல முடியும். மகர ராசி நேயர்கள். மகர ராசி நேயர்களுக்கு இன்று மனக்கவலைகள் இல்லை. பிள்ளைகளால் சந்தோஷமும் நல்ல ஒரு உடன்பாடும் ஏற்படும்.
மகர ராசி அன்பர்களுக்கு இன்று பல நாட்களாக இருந்து வந்த தொந்தரவுகள் தீரும். கொடுக்கல் வாங்கல் மற்றும் தொலைந்து போன பொருட்கள் இதில் சம்பந்தப்பட்ட மனக்குழப்பங்களும் இன்று தீரும். இன்று உங்களினுடைய உறவுகள் மூலமாக நன்மைகள் நடக்கும். கும்பராசி நேயர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் சற்று மனக்குழப்பத்தை கொடுக்கலாம். இன்று பல நாட்களாக இருந்து வந்த மன பாரங்கள் தீரும். இன்றைய நாளில் உங்களினுடைய குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு சில நன்மைகள் நடக்கும். காலை வேளையில் இன்று உங்களுக்கு சற்று அலைச்சல்கள் இருந்தாலும் இன்று மாலை நேரத்தில் அதை தீரலாம். மீனராசி அன்பர்கள், மீனராசி நேயர்களுக்கு இன்று பல மாதங்களாக இருந்து வந்த தொழில் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகள் தீரும். இன்று உங்களினுடைய மிக நெருக்கமான நண்பர்கள் மூலமாக சில பொருள் இழப்புகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மற்றவர்களுக்கு கடன் உதவி செய்வதோ அல்லது மற்றவர்களினுடைய வேலைகளை நீங்கள் எடுத்து செய்வதையோ இன்றைய நாளில் தவிர்க்கலாம். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
உங்களின் டெய்லி கிளீனிங் ப்ராசஸ ஈஸியாவும் ஃப்ரெஷ்ஷாவும் மாற்ற பெஸ்ட் சாய்ஸ் 50 ஆண்டு கால அனுபவம் பெற்ற Bison toilet cleaner. Budget friendly, அதே சமயம் பிரீமியம் குவாலிட்டி என டபுள் சேலஞ்ச். மேலும் விவரங்களுக்கு 9514333999.